உங்கள் பொஸ்தானத்தப்படி வரவேற்கிறோம். ஒஸ்தானசி இன்றைய இந்த வீடியோவிலும் அக்டோபர் இருபது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பயண எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி திதி இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி மாலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் இன்றிரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் வைத்ருதி யோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்கும்ப யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி இரண்டு ஆம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினாறு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் சகுனி கரணம் இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி காலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு நாக கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். குளிகை காலம் பிற்பகல் ஒன்று மணி முப்பத்து ஏழு வினாடிகள் முதல் மூன்று மணி இரண்டு வினாடிகள் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் இன்று அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் போனம்போசிக் பிற்பகல் பதினொன்று மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் பிற்பகல் ஒன்று முப்பத்து ஒன்பது மணி முதல் மூன்று இருபத்து ஐந்து மணி வரை இருக்கும். ஒனிட்ஸ் ஆனந்தாதி யோகம் இன்று வஜ்ர யோகம் இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு முத்கர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஒன்பது நிமிடத்திற்கு நிகழும்.
சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சந்திர உதயம் இன்று காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் இன்று மாலை ஐந்து மணி பத்து நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை நிதி சார்ந்த சிக்கல்களில் சிக்கியிருக்கிறீர்கள் என்று உணர்ந்தால் அதற்குள் மறைந்திருக்கும் புதிய தொடக்கத்தின் சத்தத்தை கவனியுங்கள். ஒருவேளை கடனிலிருந்து விடுபடும் ஒரு வாய்ப்பு அல்லது எதிர்பாராத வருவாய் மூலம் ஒன்று உங்கள் வழியிலே வரலாம். இன்று நண்பர்களுடன் ஒன்றாகச் சிரித்து மகிழும் நேரம் கிடைக்கலாம். ஆனால் அதே சமயம் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக மனதில் இருந்த கருத்து வேறுபாடுகளை, குறிப்பாக மூத்த சகோதரர் அல்லது நெருங்கிய உறவினர்களுடன் நிதானமாக தீர்க்க வேண்டிய அவசியமும் உண்டு. மன அழுத்தம் உங்களை உள்ளிருந்து தள்ளிவிடாமல் சற்று அமைதியாக உள் சமநிலையை பேணுவது முக்கியம். வீட்டுப் பொறுப்புகள் உங்களை பிஸியாக வைத்திருந்தாலும் உங்களுக்கான நேரத்தையும் தவறாமல் ஒதுக்குங்கள். உங்கள் தன்னம்பிக்கையும் உழைப்பின் தெளிவும் எந்த வெளிப்புற அழுத்தத்தையும் விட வலிமையானவை என்பதை மறவாதீர்கள். சில சமயங்களில் உங்களை அதிகமாக விமர்சிக்கும் பழக்கம் இருக்கலாம். ஆனால் கவலைப்படுவதற்கு பதிலாக நம்பிக்கையுள்ள நண்பர் அல்லது குடும்பத்தாரிடம் மனம் திறந்து பேசுங்கள். அவர்கள் உங்களுக்கு சரியான வழிகாட்டலை வழங்குவார்கள். உடல் நலத்தை பாதுகாப்பதும் இன்று மிக அவசியம். சாலையில் பயணிக்கும் போதும் அன்றாட வேலைகளில் ஈடுபடும் போதும் எச்சரிக்கையுடன் இருங்கள். குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடமிருந்து வரும் அன்பும் ஆதரவும் இன்று உங்களுக்கு புதிய ஆற்றலாக மாறும். நீங்கள் அவர்களுடன் மனமாற பகிர்ந்து கொண்டால் போதும். இன்று உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக ஒரு காதல் சந்திப்பு நிகழ வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஒவ்வொருவரின் நட்பும் நன்மை தராது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களை உண்மையாக மதிக்காதவர்களுடன் நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக அந்த ஆற்றலை உங்களின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துவது புத்திசாலித்தனமாக இருக்கும். சமீபத்திய வாக்குவாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணை காட்டிய புரிதலும் மென்மையும் உறவின் பந்தத்தை மீண்டும் உறுதியானதாக்கும். நேர்மறை சிந்தனைகள் கொண்டவர்களுடன் பழகும் போது உங்கள் வாழ்க்கை திசை தெளிவாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் மாறும். நாள் ஆரம்பத்தில் சற்றே சவால்கள் இருந்தாலும் அதன் முடிவு நீண்டகால வெற்றிக்கான பாதையை திறக்கும். இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்க நபர் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு முக்கியமானதாக இருக்கலாம். மேலும் உங்கள் கருத்துகள் பிறரால் மதிக்கப்படும். ஸ்பீஸ் முடிவு விவகாரங்களில் உங்கள் பார்வை மாற்றத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும்.
செச்சு பெரிய முடிவுகளை எடுக்கும் பொறுப்புகள் வரலாம். ஆனால் அதனுடன் வரும் அழுத்தங்களையும் அமைதியுடன் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுப்பஸ் உடல் நலத்திலும் மனநிலையிலும் கவனம் செலுத்தி சுற்றியுள்ளவர்களின் நடத்தை மாறினாலும் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது இன்று உங்களின் வெற்றிக்கான திறவுகோல். இன்று உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள் மன அழுத்தம், சிறிய தகராறுகள், கோபம் போன்றவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும் நாள். வேலைப்பளுவில் புதிய ஆர்வம் உங்களுக்குள் பிறக்கும். இது உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உறவுகளில் ஏற்பட்ட குழப்பங்களை தீர்க்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேர்மையாக பேசுவது முக்கியம். மாற்றம் உடனடியாக இல்லாவிட்டாலும் அது மெதுவாக நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் சிறிய சர்ச்சைகள் எழலாம். ஆனால் அவற்றை உணர்ச்சியோடு அல்ல, அறிவோடு கையாளுங்கள். முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். வேகமாக வெற்றியை பிடிக்க வேண்டும் என்ற அவசரத்தில் தேவையற்ற விஷயங்களிலும் சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் பெரும்பாலான தடைகள் உள்மன சோம்பல மற்றும் கவனச்சிதறலிலிருந்து உருவாகின்றன. இன்று சுய கட்டுப்பாடு மற்றும் சீர்திருத்த நோக்கம் மிகுந்த பலனை தரும். மேலும் அனுபவமிக்க ஒருவரின் ஆலோசனை உங்களுக்கு தெளிவான வழிகாட்டலாக அமையும். வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலைக்கும். காதல் உறவில் இனிமை பெருகும். மேலும் பழைய நண்பரை சந்திப்பது நினைவுகளுக்கு புதுச்சுவை சேர்க்கும். அதிர்ஷ்டம் இன்றும் உங்கள் பக்கத்தில் இருப்பதால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி நகரும். உங்கள் எதிர்காலத்துக்கான திட்டங்களை முன்கூட்டியே வடிவமைப்பது இன்று உங்கள் வாழ்க்கை துணையின் மனதை இன்னும் நெருக்கமாக இழுக்கும். இதனால் உறவில் காதலின் ஒளி மேலும் ஜோலிக்கும். இன்று சிறிது நகைச்சுவையும் கிண்டலும் கலந்த உரையாடல்கள் உங்கள் உறவின் இனிமையை பல மடங்கு அதிகரிக்கக்கூடும். இது உங்கள் மனதின் குழப்பங்களை தெளிவுபடுத்தி வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளில் கவனம் செலுத்த உதவும் சிறந்த நேரம். நெருங்கிய நண்பர்களின் சில நிகழ்வுகளை ஆராய்வது புதிய பார்வையை அளிக்கலாம். ஆனால் கடந்த காலத்தின் மன அழுத்தங்களில் சிக்கிக்கொள்ளாமல் எதிர்காலத்தின் வாய்ப்புகளில் மனதை நிறுத்துங்கள். வரவிருக்கும் காலம் நீங்கள் மற்றும் உங்கள் துணைக்கு புதிய மகிழ்ச்சியும் உறுதியும் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் வாழ்க்கை துணையை தேடி வருவோருக்காக திரைப்படங்களில் காட்டப்படும் கனவு பிரதிகள் யதார்த்த வாழ்க்கையில் அரிதாகவே இருக்கும் என்பதை உணருங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகளை சமநிலைப்படுத்தி திறந்த மனதுடன் இருந்தால் உங்களுக்கு உண்மையிலேயே பொருந்தும் அந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து சேர்வார். இன்று உங்கள் தன்னம்பிக்கை சற்றே தளர்ந்ததாக தோன்றினால் தோன்றினாலும் அந்த நிச்சயமற்ற உணர்வுகளை பிறரிடம் வெளிப்படுத்தாமல் அமைதியாக சமாளிப்பது முக்கியம். உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்தி நேர்மறையான அணுகுமுறையை பேணினால் மக்கள் உங்கள் திறமையை உயரமாக மதிப்பார்கள். மேலும் முக்கியமான வாய்ப்புகள் உங்கள் கையிலிருந்தே மாறாமல் இருக்கும். உண்மையில் உங்களுக்குள் இருக்கும் திறன் முழுமையாகவும் வலிமையாகவும் உள்ளது.
அதை நம்பிக்கையுடன் வெளிக்கொணர்வதே இன்றைய சவாலாகும். ஆ உங்கள் பேச்சு திறனும் ஆளுமையின் பரஸ் கவர்ச்சியும் இன்று உங்கள் வெற்றிக்கான முக்கியமான கருவிகள். அவற்றை நுணுக்கமாக பயன்படுத்தினால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் லாபகரமான முடிவுகளை பெற முடியும். தொழில் மற்றும் பணியிடங்களில் புதிய மாற்றங்களின் காற்று வீசத் தொடங்கியுள்ளது. இது வெளிநாட்டு தொடர்புகள், புதிய கூட்டாண்மைகள் அல்லது புதுமையான திட்டங்களுக்கான கதவுகளை திறக்கக்கூடும். புதிய யோசனைகள் தேடுகிறீர்களானால் இணையத்தின் விரிந்த உலகம் உங்களுக்கு ஒரு அரிய திசை காட்சியாக இருக்கும். பொறுமையும் புரிதலும் கலந்த அணுகுமுறை இன்று உங்கள் முன்னேற்றத்தை உறுதியாக்கும் திறவுகோலாகும். இன்று உங்கள் பணியிடத்தில் நீங்கள் உங்கள் நிலையை உறுதியாக காட்டி பொறுப்புகளை சிறப்பாக கையாள வேண்டும். உங்கள் கவனமும் மேற்பார்வையும் இல்லாமல் எந்த நடவடிக்கையும் சரியாக நடைபெறாது. சக ஊழியர்கள் செய்த தவறுகளால் கவலைப்படாமல் அதற்கு பதிலாக புதிய மாற்றங்கள் மற்றும் சீர்திருத்தங்களை திட்டமிட்டு செயல்படுவது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு பலனளிக்கும். ஆரோக்கியத்தை முன்னிலைப்படுத்துவது இன்று மிகவும் அவசியம். மூட்டு வலிகள் அல்லது உடல் சோர்வை தணிக்க தினசரி அட்டவணையில் உடற்பயிற்சி, யோகா போன்ற செயல்களை சேர்க்குங்கள். வாழ்க்கையின் மாற்றங்களை மென்மையாக ஏற்றுக்கொள்ள கடற்கொண்டு கற்றுக்கொண்டு ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த முயற்சியுங்கள். உணவில் வறுத்த மற்றும் அதிக காரப்பொருள்கள் நிறைந்த உணவுகளை தவிர்த்து போதுமான தூக்கம் பெறுவதும் உங்கள் மனமும் உடலும் சிறந்த செயல்திறனில் இருக்க உதவும். இன்றைய திங்கட்கிழமை மற்றும் சதுர்தசி திதியின் சேர்க்கை செயல், நிதானம் மற்றும் அமைதிக்கான நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் கன்னிராசியில் இருப்பதால் நடைமுறை அறிவு மற்றும் புத்தியின் தாக்கம் இருக்கும். ஆனால் வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் காரணமாக அவசரம் அல்லது பேராசையால் இழப்புகளும் ஏற்படலாம். எனவே இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ஹே சிவபெருமானை வழிபடுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள் மற்றும் சதுர்தசி திதியும் சிவ வழிபாட்டிற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வதால் கிரக தோஷங்கள் நீங்கி பொருளாதார ஸ்திரத்தன்மை உண்டாகும். குறிப்பாக சந்திரன் கண்டி கன்னி ராசியில் இருப்பதால் புத்தியும் பகுத்தறிவும் வலு வலுவாக இருக்கும். இரண்டாம், பழைய பணிகளை முடித்திடுங்கள். சதுர்தசி திதியின் இயல்பு க்ஷயம் ஆகும். அதாவது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் சுமையை குறைப்பதற்கும் இது உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள பில்கள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை இன்று முடிப்பதால் நன்மை கிடைக்கும். மூன்றாவது, ஆரோக்கியம் மற்றும் சுத்தியுடன் தொடர்புடைய செயல்களை செய்யுங்கள். நரக சதுர்தசி அன்று குளியல், தானம் மற்றும் தூய்மை ஆகியவை சிறப்பு பலன்களை தரும் என கருதப்படுகிறது. உடல் மற்றும் மனதை சுத்தி செய்வதால் அன்றைய நாளின் தாக்கம் நேர்மறையாக அமையும். இதனால் மன சமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும்.
நான்காம், அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் முடிவெடுங்கள். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். எனவே இன்று நிதி அல்லது குடும்ப முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் நன்கு யோசித்து எடுப்பது மங்களகரமாக இருக்கும். இதனால் தவறான புரிதல்களோ அல்லது வருத்தமோ ஏற்படாது. இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். நிஜ ஒன்று, ராகு காலத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யாதீர்கள். காலை ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகள் பெரும்பாலும் தடைபடுகின்றன அல்லது தாமதமான பலன்களை தருகின்றன. ஏதேனும் நிதி பரிவர்த்தனை அல்லது பயணத்திட்டம் இருந்தால் அதை இந்த நேரத்திற்கு முன்னரோ அல்லது பின்னரோ செய்யுங்கள். இரண்டாவது, புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். அமாவாசைக்கு ஒரு நாள் முந்தைய சதுர்தசி திதி புதிய தொடக்கங்களுக்கு உகந்தது அல்ல. வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் பரிப்பரி இன்றைய முடிவுகளில் குழப்பமும் நிலையற்ற தன்மையும் இருக்கலாம். அதனால் நஷ்டம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மூன்றாவது, யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் அவர் மனதையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறார். கடுமையான வார்த்தைகள் அல்லது கோபத்தால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இன்று பணிவும் நிதானமுமே வெற்றிக்கான திறவுகோல். நான்காவது, மூட நம்பிக்கை அல்லது பேராசையால் முடிவெடுக்காதீர்கள். விஷ்கும்ப யோகத்தை நோக்கி நகரும் கிரகங்கள் இன்று பேராசை அல்லது பொய் வாக்குறுதிகளில் சிக்கும் அபாயம் இருப்பதாக குறிப்பிடுகின்றன. எந்த ஒரு முதலீடு அல்லது உறவிலும் பொய்யான வார்த்தைகளை நம்பாதீர்கள். உண்மைகளின் அடிப்படையில் மட்டுமே முடிவெடுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். சந்திரன் இன்று கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் புத்தியும் பகுப்பாய்வு திறனும் வலுவாக இருக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். சதுர்தசி மற்றும் அமாவாசை சந்திப்பின் காரணமாக இன்றைய நாள் பரிவர்த்தனைகள் அல்லது புதிய முதலீடுகளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படவில்லை. எனவே எச்சரிக்கை அவசியம். கீழே நிதியின் பல்வேறு அம்சங்கள் தொடர்பான விரிவான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று, முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட். இன்று இது புதிய திட்டங்கள், பங்குச்சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற நிலையற்ற இடங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஓயில் சதுர்தசி திதி மற்றும் வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் முடிவுகள் குழப்பமடையக்கூடும் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட், மியூச்சுவல் ஃபண்டிங், ஐபி அல்லது தங்கம் போன்ற பாதுகாப்பான விருப்பங்களில் சிறிய தொகைக்கு உங்களை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம், பணவரவு இன்கம் அண்ட் கெயின்ஸ். இன்று முன்பு செய்த முயற்சிகளிலிருந்து பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் வேலை, சேவை, எழுத்து, கல்வி அல்லது பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருந்தால் பொருளாதார லாபம் ஏற்படலாம்.
இருப்பினும் கன்னி ராசியில் உள்ள சந்திரன் மென்போன்ற லாபம் மெதுவாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ வரும் என்பதையும் உடனடி பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம் என்பதையும் குறிக்கிறது. மூன்றாவது செலவுகள் மற்றும் விரயங்கள், it's expenses. அமாவாசை நெருங்குவதால் திடீர் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தபசி மூன்றாவது வீடு, வாகனம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பான தேவைகள் எழலாம். எனவே இன்றைய நாள் பட்ஜெட் கட்டுப்பாட்டை பேணுவதற்கும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கும் உரியது. ஏதேனும் பெரிய தொகையை செலுத்த வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்து நான்கு செய்வது மங்களகரமாக இருக்கும். நான்காவது கடன் மற்றும் கடன்கள், லோன்ஸ் அண்ட் பாரோவிங்ஸ். இன்று யாருக்கும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ உகந்த நேரம் அல்ல. வைத்ருதி யோகம் மற்றும் திங்கட்கிழமையின் சந்திர தாக்கத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்படலாம். மிகவும் அவசியம் என்றால் குடும்பத்தினர் அல்லது நம்பகமான நபர்களுடன் மட்டுமே பரிவர்த்தனை செய்யுங்கள். ஐந்தாவது வர்த்தகம் மற்றும் தொழில், பிசினஸ் அண்ட் ட்ரேட். தொழில் செய்பவர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் என்பதற்கான அறிகுறியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகளை செய்வதற்கு முன் ஆவணங்களை இருமுறை சரிபார்க்கவும். பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது நிரந்தர கூட்டாளிகளுடன் பணியாற்றுவது லாபகரமாக இருக்கும். வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் போது குழப்பம் அல்லது ஏமாற்றத்திற்கான வாய்ப்பு இருப்பதால் இன்று எந்த ஒரு புதிய கூட்டாண்மையையும் தொடங்க வேண்டாம். ஆறாவது மனநிலை மற்றும் படவின் முடிவெடுக்கும் திறன். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். ஆனால் அதிகப்படியான சிந்தனை மற்றும் கவலை மன உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும். எனவே நிதி முடிவுகளில் சமநிலையை பேணுங்கள். அதிகப்படியான எச்சரிக்கையால் வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். அதிகப்படியான ஆபத்தையும் எடுக்காதீர்கள்.